விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பித்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக ஊடகங்களில் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கான ஒரு சின்ன பதிவு நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த லைவ் வந்திருக்கேன். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வருடம் அறுபது வருட அரசியல் கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் படைகள் வச்சிருக்கக்கூடிய, பணபலம் வச்சிருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்க திரு விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் சில விஷயங்கள் ஏற்புடையது இருக்குது. ஏன்னா வந்து அரசியல் கட்சியாக இருந்ததுன்னா விமர்சனங்கள் வரும், அது நம்ம தவிர்க்க முடியாது. ஆனால் அவருடைய தனிப்பட்ட விஷயங்களுக்குள்ள உள்ள போகும்போது அவரை சார்ந்த ரசிகர்கள், தொண்டர்களை வந்து விமர்சனம் பண்ற சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா அந்த விமர்சகர்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊடகத்தில் இருக்கக்கூடிய விவாதம் பண்ணக்கூடிய சில நபர்கள் வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணுறத ஏற்புடையதாக இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாட்டை துரைமுருகன் சொல்லிட்டு நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு பொறுப்பாளராக இருக்கார். அவருடைய விஷயங்கள் நம்ம தனிப்பட்ட விஷயங்கள்லாம் பேசினோம்னா வந்து சந்தி சிரிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமங்களில் ஒரு ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சந்தி சிரிச்சிரும் திரு சாட்டை அவர்களே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்களை வச்சு தான் நீங்கள் இவ்வளோ நாள் வந்து வயிறு வளர்த்தீங்க, அது ஊர் உலகத்துக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு கூட ஒரு காணொளி பதிவு போட்டிருக்கீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்களை நீங்கள் எவ்வளவு கொச்சைப்படுத்தி பேச முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் பேசியிருக்கீங்க. பன்றிகள், எரும மாடுகள்னு பேசியிருக்கீங்க. அதெல்லாம் ஏற்புடையது அல்ல. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அளவுக்கு அதிகமாக விமர்சிக்கப்படுவீர்கள், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை வந்து ஆரம்ப கட்டங்களில் எவ்வளோ விமர்சனங்களை தாண்டி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவர் மேலே நமக்கு தனிப்பட்ட முறையாக விருப்பம் வெறுப்போ கிடையாது. அது மாதிரி உங்கள் மேலேயும் எங்களுக்கு தனிப்பட்ட வெறுப்பு வெறுப்புகள் எதுவும் கிடையாது. ஸோ அது இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன். ஆனால் உங்களுடைய அந்த விமர்சனம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரம்புக்குள்ளே இருக்கணும் அப்படின்றது தான். பல வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா திரையில பார்த்துட்டு இருந்த ஒரு நடிகரை, தன்னுடைய தலைவரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரசிகர்களுக்கோ இன்னைக்கு